Welcome to South Indian Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் பிரேக்ஃபாஸ்ட் காம்போ ரெசிபி வெண்பொங்கல், அதுக்கு காம்பினேஷனாக கத்திரிக்காய் கொட்ஸு, இது ரெண்டுமே காம்பினேஷன் ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்குங்க. இப்போ இது வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. இப்போ இதை செய்யறதுக்கு வந்து ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பச்சரிசியை ஒன்றும் எடுத்துங்க. இப்போ ஒரு டம்ளர் பச்சரிசிக்கு அரை டம்ளர் அளவு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு டம்ளருக்கு அரை டம்ளர் ரேஷியோ வந்து கரெக்டாக இருக்குங்க. இப்போ இதை வந்து ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். இப்போ அரை மணி நேரமாக ஊறிட்டு இருக்குது. இதை வந்து தண்ணி வடிச்சிட்டு குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி பருப்பு ரெண்டுமே சேர்த்து நம்ம ஒன்றரை டம்ளர் எடுத்திருக்கோம். ஒரு டம்ளருக்கு வந்து மூன்றைலேருந்து மூணே முக்கால் டம்ளர் வந்து கரெக்டாக இருக்குங்க அளவு. இப்போது ஒன்றரை டம்ளருக்கு வந்து அஞ்சே கால் டம்ளர் வந்து நம்ம தண்ணி வைக்கணும். தண்ணியோட அளவு பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் வேலை செய்கிற அண்ணா ஒருத்தர் எனக்கு சொன்னதுங்க, ஒரு டம்ளருக்கு மூணே முக்கால் வச்சா கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ நான் ஒன்றரை டம்ளருக்கு அஞ்சே கால் தண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். கரெக்டாக இருக்கும், அஞ்சே கால் வைங்க. இப்போ இதோடு வந்து நெய் சேர்த்துங்க. நான் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பமான அளவு நெய் சேர்த்துங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இப்போ நம்ம குக்கர் மூடி போட்டுடலாம். நான் வந்து உப்பு சேர்த்தது வந்து வீடியோ ஸ்கிப் ஆயிடுச்சு. இப்போ குக்கர் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு காம்பினேஷனாக நம்ம கத்திரிக்காய் கொட்ஸு பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து கொட்ஸுக்கு தேவையான பொருள்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ கடலைப்பருப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் லைட்டாக வறுபடட்டும். இப்போ லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகுந்தோம். இப்போ ஒரு ஸ்பூன் வந்து தனியாக சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு வந்து நாலு காஞ்ச மிளகாய், இதோட வந்து கால் ஸ்பூனில் பாதி அளவு வெந்தயம் சேர்த்துங்க. எந்த அளவு சேர்க்குறோம் பாருங்கள், அந்த அளவு சேர்த்துங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வெந்தயம் கலர் மாறாத வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதோட வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு வறுத்துங்க. இப்போ பாருங்கள், மீடியம் ஃப்ளேம்லேயே வறுத்து எடுத்துங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வறுப்பட்டு இருக்குது. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூட்லேயே வந்து கால் ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துங்க. இப்போ பெருங்காயம் சேர்த்துட்டு இப்போ வேற ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ இதை ஆறுன பேருக்கு இதை வந்து நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் கொட்ஸுக்கு வந்து கத்திரிக்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கொட்ஸில் வந்து கத்திரிக்காய் வந்து தெரியக்கூடாது, அதனால் இந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணிங்க. கட் பண்ணதும் வந்து தண்ணியில் சேர்த்துங்க, இல்லைனா வந்து கலர் மாறிடும். இப்போ இதை கத்திரிக்காய் கட் பண்ணியாச்சு. இப்போ ஒரு பேன் வச்சுட்டு ஆயில் சேர்த்துடலாம். ஆயில் சூடே இருந்தோம் அரை ஸ்பூன் வந்து கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக வந்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துங்க. இப்போ சின்ன வெங்காயம் வந்து ஒரு ஐம்பது போல் நல்லா ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துருங்க. பூண்டு வந்து பத்துலேருந்து பன்னெண்டு பல் ஒன்றுக்கு ரெண்டாக தட்டி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துட்டு ஆயிலே நல்லா வதக்கி விடலாம். இப்போ இது வந்து நல்லா வதங்கட்டும். அப்போ தான் வந்து கொட்ஸு வந்து டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இதோட வந்து ஒரு பெரிய தக்காளியாக எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் வந்து இதோடு சேர்த்துட்டு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இந்த ஆயிலே நல்லா வதக்கி விடுங்க.
பாருங்கள், இந்த அளவுக்கு தக்காளி நல்லா வதங்கி வரணும். இப்போ வந்து கட் பண்ணி வச்ச கத்திரிக்காவை இதோடு சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் இந்த அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ணிங்க. இப்போ கத்திரிக்காவை சேர்த்துட்டு நல்லா இந்த ஆயிலே நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த கத்திரிக்காய்க்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எந்த வெஜிடபிள் சேர்த்தாலும் உடனே வந்து உப்பு சேர்த்துருங்க. அப்போ தான் நல்லா உப்பு பிடிச்சி காய் நல்லா வேகும். இப்போ கத்திரிக்காய் பாருங்கள், ஆயிலே நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இந்த அளவுக்கு கத்திரிக்காய் ஆயிலே நல்லா வேகணும். இப்போ ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்து நல்லா திக்காக கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணி இதோடு சேர்த்துங்க. இப்போ புளி தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஆயிலே மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ தக்காளி வந்து நம்ம ஒன்று தாங்க சேர்த்துருக்கோம், அதனால் புளி வந்து கரெக்டாக சேருங்க. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வறுத்து அரைச்ச பொடியை எல்லாமே இதோடு சேர்த்துடலாம். இப்போ இதை சேர்த்துட்டு வந்து இந்த ஆயிலே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாருங்கள், ஆயிலே வந்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துங்க. நிறைய தண்ணி சேர்க்காதீங்க, ஆல்ரெடி கத்திரிக்காய் நல்லா வெந்திருக்கு. இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இது மீடியம் ஃப்ளேமில் மூணுலேருந்து நாலு நிமிஷம் குக் ஆகட்டும். இப்போ நாலு நிமிஷம் கழித்து பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா திக்காய் வந்திருக்கு. இப்போ இதில் வந்து நான் வேக வச்ச பாசி பருப்பு சேர்க்க போகிறேன். நீங்கள் பருப்பு சேர்க்க விருப்பம் இல்லைன்னா இதோட வந்து நீங்கள் பொடியை நறுக்குன கொத்தமல்லி சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் வந்து பொங்கலுக்கு காம்பினேஷனாக செய்யறதுனால இதில் வேக வச்ச பாசி பருப்பு சேர்க்க போகிறேங்க. இப்போ பாசி பருப்பு நூறு கிராம் எடுத்து நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து இதோடு சேர்த்துட்றேன். இப்போ இதோடு வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துங்க. இப்போ தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தண்ணி நிறைய சேர்த்துறாதீங்க, சாம்பார் மாதிரி ஆகிடும். இது கொட்சுன்றதுனால தண்ணி வந்து கம்மியாகவே வைங்க. இப்போ வந்து உப்பு செக் பண்ணிங்க. எனக்கு உப்பு கம்மியாக இருக்குது, நான் உப்பு இன்னும் கொஞ்சம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், திக்னஸ் வந்து இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இது வந்து லைட்டாக ஒரு கொதி வந்ததும் பொடியை நறுக்குன கொத்தமல்லி சேர்த்து இறக்குனா நம்மளுக்கு சூப்பரான கத்திரிக்காய் கொட்ஸு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், மூணு விசில் விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணியிருக்கோம். இப்போ ஸ்டீம் வந்து கம்ப்ளீட்டாக ரிலீஸ் ஆன பிறகு ஓப்பன் பண்ணுங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ எவ்வளோ தலை தலைன்னு இருக்குது பாருங்கள். இப்போ இதை வந்து பொங்கல் தாளிச்சிடலாம். இப்போது இப்போ ஒரு பேன் வச்சுட்டு நான் நெய் சேர்த்துருக்கேன். இப்போ நான் வந்து நெய் பாதி ஆயில் பாதி சேர்த்துக்கிறேன். நீங்கள் நெய் மட்டும் ஃபுல்லாக சேர்த்து செய்யறதுனாலும் செய்யலாம். இப்போ இதோடு வந்து நான் ரெண்டு ஸ்பூன் மிளகு, இப்போ நல்லா பொடியாக கட் பண்ண இஞ்சி வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ இஞ்சி மிளகு வந்து நல்லா பாதி அளவுக்கு நல்லா வறுபடட்டும். இப்போ இதோடு வந்து ரெண்டு ஸ்பூன் சீரகம், நல்லா ஒரு கை நிறைய வந்து முந்திரி சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த மிளகு சீரகம் இஞ்சி வந்து நல்லா வறுபடணும். இப்போ முந்திரி கலர் வந்து மாறக்கூடாது, மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ வந்து ஒரு பச்சை மிளகாய் எடுத்து இந்த மாதிரி நாலாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இதோடு வந்து அரை ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துக்கலாம்.
இப்போ பெருங்காயம் சேர்த்துட்டு வந்து கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இதோடு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து ஒரு நாலு கொத்து கருவேப்பிலை சேர்த்துங்க. இப்போ கருவேப்பிலை நம்ம எவ்வளோ சேர்க்குறோமோ அவ்வளோ பொங்கல் வந்து நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இந்த ஆயிலே மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ எடுத்து வந்து இது பொங்கலோடு சேர்த்துடலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கரண்டிலேயே ஒட்டல பாருங்கள், கவர் எதுவுமே கட்டல, இருந்தாலும் கரண்டியில் ஒட்டாத வருது பாருங்கள். அந்த அளவுக்கு வந்து பர்ஃபெக்டாக செஞ்சுருக்கோம். இப்போ நம்மளுக்கு ஹோட்டல் ஸ்டைலில் வெண்பொங்கல் சூப்பராக செஞ்சுருக்கோம். இப்போ கத்திரிக்காய் கொட்ஸு இதுக்கு காம்பினேஷனாக சூப்பராக செஞ்சுருக்கோம். இப்போ இது ரெண்டு காம்பினேஷனும் ரொம்பவே பக்காவாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. Thanks for வாட்சிங்.